சீர் அகம், இன்டர்னல் ஆர்கன்ஸ பிறந்த போது எப்படி இருந்தோ அந்த மாதிரி மாற்றம் செய்யக்கூடிய வல்லமை சீரகத்துக்கு உண்டு. அதனாலதான் ரசத்துல சீரகம் போடுறாங்க. சீரகம் அகத்தை சீர் செய்வதால் அது சீர் அகம். அகம்னா இன்டர்னல் ஆர்கன்ஸ் ரெஃப்ரெஷ் பண்ணிடும், நல்லா புத்துணர்ச்சியோட வச்சுக்கும். மிளகு கபம் அறுத்துரும், கபநாசினி. எங்க சளி கட்டி இருந்தாலும் அந்த கபம் எடுத்துரும். தினந்தோறும் இதை குடிச்சிட்டு இருந்தோம்னா எப்பேற்பட்ட கொடிய நோய் இருந்தாலும் போயிடும். அகத்தை சீர் செய்வதால் அது சீரகம். சீரகம் போல சிறுநீரகத்தை சீரகம் போல சுத்தம் செய்யும் ஒரு மூலிகை உலகத்துல வேற எதுவுமே இல்லை. சீரக தண்ணி குடிச்சவங்களுக்கு கிட்னில ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது. ஈவன் இந்த கால் பிளாடர்ல கூட ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது. கழிவுகளை வெளியே தள்ளிட்டே இருக்கும், ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த சிஸ்டமே அதிசயம், பிரமிக்கத்தக்க வகையில இயங்கிட்டு இருக்குது. ஒரு விஞ்ஞானியாலும் இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தை உருவாக்க முடியாது. எல்லாத்தையும் உருவாக்குவாங்க, இன்னொரு மனிதனை உருவாக்குறது ரொம்ப சிரமம். ஏன்னா அவ்வளவு பெரிய சிஸ்டம்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.